வந்துருச்சே. இல்லையா, நான் அதுக்கு அழுகல, பூனை வந்துருச்சு தான் சரிதான். ஆனா போன வாரம் நான் கனவுல முழுங்கின பூனை அது கருப்பா இருந்துச்சு, இது வெள்ளையா ஓடுது, வயிற்றுக்குள்ள குட்டி ஓட்டுருக்கு போல இருக்கியான்னு. இப்படி ஆளுகளை நம்ம திருத்த முடியுமா? திருத்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்? என்ன செய்ய, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நாட்டுல இல்லாத பிரச்சனையே இல்லை. அவ்வளவும் வேறுமாறாக ஏற்குமாறாக போய்கொண்டிருக்கிறது. நாளைய தலைமுறையை பண்பட வைக்க வேண்டும். வாழ்வு என்பது எவ்வளவு அற்புதமாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிற பொழுது ஆரோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார். ரொம்ப காலமா பன்னிரண்டு ஆண்டு கால காலத்தவம் காத்திருக்கிறார். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி போகுதடி, சேர்த்து வச்ச சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, இருந்து நான் நிம்மதியாக முடி. காத்திருந்து
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
முக்குளச்சி நான் எடுக்க முத்துச்சி பிடிதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சது ராத்திரியில் தூங்காம
அடுத்த சீதனமே
காத்திருந்து காத்திருந்து பூவிழி நோகுதடி. பாடா படுத்தும் தானா கருப்ப வந்துரு, நீயும் இறங்கி வந்துரு, வந்துரு வந்துரு இறங்கி வந்துரு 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 தானா வந்துரு. இல்லைன்னா உடுக்கை அடிப்பேன், பாம்பு தடிப்பேன், சாத்தானோட கூட்டில் அடப்பேன். வந்துரு வந்து வந்துரு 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 வந்துரு. நீரு நில நாடு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் யாரும் நெஞ்சுக்குள்ள நீதானே நீதானே நாடியில கூடேத்தி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிட போகுதடி. நன்றி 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 நன்றி. தாய்மார்கள் எல்லாம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. இன்னைக்கு சில இடங்கள்ல நடக்குது, ஆனா நிறைய இடங்கள்ல அது நடக்கல. ஏன் அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க? அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. அதுலயும் மாமியா மருமகன்னா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடணும் இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடணும் அந்த அம்மா தூங்கும், மொத்தத்துல வாசல் வெறும் வாசலா போயிடும். நீங்க பாருங்க, பழைய சோறு சாப்பிடுற நேரம் இருந்துச்சு. இன்னைக்கு பழைய சோறே இல்லை, சில விடியெல்லாம் இருக்கலாம். அப்படி பழைய சோறு சாப்பிட்டா அதுல எறும்பு கிடந்தா என்ன சொல்லி கொடுத்தா நமக்கு பெத்தவங்க, அதை எடுத்து போட்டு சாப்பிடு கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. எறும்பு கிடக்கிறதை எடுத்து போட்டு சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும் நல்லா அர்த்தம். எறும்பு கண்ணு இல்லாத சீவராசி, எறும்புக்கு கண்ணு கிடையாது. அப்படி கண்ணில்லாத அந்த சீவராசிக்கு ஒரு கைப்பிடி அரிசி மாவுல கோலம் போட்டு உணவு கொடுத்தா நம்ம வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது முன்னுக்கூட்டியே சொல்லி வச்சாங்க. யாரு செய்யற நம்ம இப்ப? ஆனா எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணை அடிப்படை போய் எறும்பு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு கோடு போடுறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க, கிழிச்ச ஓட்ட எறும்பு தாண்டலை, தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது. மனிதன் சொல்லு பேச்சே கேட்கிறாங்க. போகாதன்னா அங்கதான் போறேன், செய்யாதன்னா அதைத்தான் செய்யறேன். என்னென்ன நாசகாரம் இருக்கோ அத்தனை மனிதன் தர்மம் இல்லாம போச்சு, நீதி இல்லாம போச்சு, நேர்மை இல்லாம போச்சு, தயை இல்லாம போச்சு, ஆறு எத்தனையோ சாந்தமான குணங்கள் எல்லாம் போச்சு. அப்படிப்பட்ட உலகத்துக்கே அறிவும் வீரமும் கொடுத்த இந்த உலகம், இந்த நாடு, தமிழகம், தமிழ் மக்கள் ஆனால் எப்படி இருக்கிறான் அப்படிலாம் இல்லைங்கிறதா காரணம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு. நீங்க குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார், அதை மட்டும் சொல்லிடுறேன். ஐயா இப்ப இருக்கிற பொன்னம்பல அடிகளார் இந்த விலங்கு எல்லாம் காட்டுக்கே ராசா சிங்கம் சொல்லுதா, அவர் தானே தலைவர். ஒரு சிங்கம் இருந்தா போதும், அத்தனை விலங்கு அதுக்கு அடிமை, அதுதான் தலைவர். அப்ப சிங்கம் என்ன ஒண்ணு, பெரிய பெரிய ஆளால முடிய விலங்குகளை அடிச்சு சாப்பிடுமா? அடிச்சு சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற காலு தலை தோல் அப்படி மிச்சம் கிடந்தா அது நாளாக நாளாக அழுகி போயிடும். அழுகி போனோன்னு ஒரே வாடை வந்துருச்சு. இப்ப சிங்கம் யோசிக்குது, என்ன நம்ம இருக்கிற இடம் பல மோசமா நாறுது, சச்சா இப்படி இருக்கக்கூடாது, சரி ஏன் விசாரிக்கிற யாரும் கூப்பிட்டு சுய பரிசோதனை வைப்போம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த வழியா ஒரு ஆறடி வேங்க வந்துச்சு. ஆறடி வேங்கையை பார்த்து கூப்பிட்டுச்சிங்க, வா தலைவர் இருக்கிற இடத்தை சுத்தி பாரு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னுச்சு. இப்ப வேங்க உள்ள போய் சுத்திட்டு வந்து, என்ன தலைவர் இப்படி மோசமா வச்சிருக்கீங்க, ஒரே நாத்தமா நாறுது அப்படின்னு வேங்க. சிங்கத்துக்கு கடுப்பு வந்துருச்சு. ஏன்னா உன்னை கூப்பிட்டு என் இடத்தை பார்க்க சொன்னா நான் சொல்ல கூப்பிட்டேன், ஒற்றே அடி போடு, ஓடி போச்சு. இப்ப கொஞ்ச நேரத்துல அந்த பக்கமா இருந்து ஒரு யானை வந்துச்சு. யானையை கூப்பிட்டு கேட்குது, நீ பார்த்து சொல்லுச்சு. யானை உள்ள போய் வந்துட்டு நல்லா மணக்குது சந்தனமும் ஜவ்வாதும்னுச்சு. பாத்தியா எவ்வளவு பெரிய பொய் சொல்றேன், தெற்க தெளிய நாடுற இடத்த மணக்குது நானா எவ்வளவு துணிச்சல், போடு அவனுக்கு ஒரு அடி, ஓடி போச்சு. இது ரெண்டையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்து அந்த வழியா ஒரு நரி வந்துச்சு. நரியை கூப்பிட்டு கேட்குது, நீ வந்து பாரு, நீ சொல்லுன்னு. நரி உள்ள போகையில யோசிச்சுக்கிட்டே போகுது. ஆமா, ஒருத்தன் உண்மையை சொன்னா அவனை உதைச்சேன், ஒருத்தன் பொய் சொன்னா அவனையும் அடிக்கிறேன். இந்த நாட்டுல உண்மையும் பேச முடியல, பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் அப்படின்னு வெளியில வந்து நரி சொல்லிச்சான். தலைவரே, ஒரு வாரமா எனக்கு ஜலதோஷம், மூக்கு அடைச்சிக்கிச்சு, ஒண்ணுமே தெரியலேன்னுச்சான். கொல்ல பையன் இந்த வேலை தான் செய்யறான். ஓட்டுக்கு ஆள் சேர்க்கிறான், நல்லதுக்கு ஆள் சேர்க்கல. எப்படி பயிற்சி பாருங்க. ஆக இப்படி எல்லாம் இருக்கிறது. வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். சந்தித்தால் கழகத்திற்கு வழி கிடைக்கும். சுந்தரம் நிறைந்ததும் பொன் இவன் எந்த உலகெங்கு எங்கும்
இந்த உலகிற்கு
சாதி பற்று சன்னியாசிக்கு உண்டு இருக்குல்ல. மடங்கூரில் சாமி சாமியார்கள் சாமியார்களுக்கு ஒரு ஆதரவு. யார் யார் யாராவது சேர்றோமோ அப்படி எப்படி ஆதரவா போச்சு. ஆனால் வருகிறான் காவலன் கார்த்திக் ராஜா. ராஜா கார்த்திகை நட்சத்திரத்தை கொண்டு முருகனுடைய திருப்பெயரோடு அவரை சந்திப்போம். அவர் சந்தித்தால் கழகத்திற்கு வழி கிடைக்கும். நல்ல தமிழ்நாடு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஈடாவது எங்கும் காணோம் என்றார். எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்று பிரதர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். அப்படிப்பட்ட அழகான மொழி தமிழ். ஆக இப்படிப்பட்ட அழகிய மொழியிலே தமிழ் கடவுள் முருகனுக்கு வைபவம். அந்த வைபவத்திலே காவல்காரனாக வருகிற அவர் சந்திப்போம்.
அரிய மகிழ உனக்காகத்தான் பிறந்தே, அழகான உலகத்தையே கலந்தே. கத்தரிப்பு தாவணி கலக்கால கொள்ளுது, மனச கூட்டித்தான் உன்ன வர சொல்லுது.
பேரோடு சாஞ்சேனாலும் ஏதோ இப்ப கண்ணம்மா உன்னல உன்னல நான் ஆரியே மயிலே உனக்காகத்தான் பிறந்தே, உலகத்தையே கலந்தே. சாலையில சரி சொல்லி சாயங்கால நேரம் நானு வர வேணும் முன்ன கூப்பிடுற மாமா ஊரை கூட்டி நான் தான் நான் தான் பந்தல் போட போரே புள்ள கால வீட்டு குன்ன மேல நாளமாத்த வாரி புள்ள அறத்தில் மஞ்சள போல சேர்த்திருப்போவாரி புள்ள சேர்ந்து போவாரி புள்ள.
அதை கேட்டு சென்றதென்ன மாமாவே, இங்கு வந்த துன்பம் என்னவோ?
உயிர் காட்டி வந்ததென்ன இளமானே, காட்டி வந்ததென்ன இளமானே, சொந்தம் என்ன பந்தம் என்னவோ. சாரையிட சாரி சொல்லி சாயங்கால நேரம் நானு வர வேணும் கூப்பிடுற மாமா ஊரை கூட்டி நான் தான் நான் தான் பந்தல் போட போரே புள்ள கால வீட்டு குன்ன மேல ஆழமாத்த வாடி புள்ள அறத்தில் மஞ்சள் சேர்ந்திருப்போவாடி புள்ள சேர்ந்திருப்போவாடி புள்ள. அரிய மயிலே உனக்காகத்தான் பிறந்தே, உலகத்தையே கறந்தே. நெருப்பு தாவணி அலக்கான துள்ளு மனசு உன்னவார சொல்லுது பேரோடு சாற்றி நானும் கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே சாமியாரே எந்த இடத்துக்கு வந்ததுதானே, இங்கேதானே யாரே யாரே எந்த இடத்துக்கு இங்கேதானே வந்தது யாரே யார் கானகத்தில் பாட்டு பாடோ சாமியாரே எங்கே இருக்கோ. கைதட்டி அன்புள்ளங்கள் நன்றி. அதான் அந்த இறைவன் அழைக்கிறார். அதான் இது மாதிரி அமையணும்.
நடந்தாய் வாழி காவேரி நாடகமே செழிக்க நம்மையெல்லாம் திறக்க, நாடகமே செழிக்க நம்மையெல்லாம் திறக்க நடந்தாய்
வாரி காவேரி.
மலை தொடரில் அவதரித்தார் அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தார்.
நடந்தாய்
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக உணர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக பொங்கி வரும் காவிரி பாடியவே, பொங்கி வரும் காவிரி பாடியவே, நடந்தாய் வாழி காவேரி, நடந்து மேஜடிக்க நன்மனதாய் பிறக்க நடந்தாய் வாழி காவேரி. காவேரி எப்ப வரும்?
காவேரி வரும்.
அந்த காலத்துல இந்த பாட்டு எழுதும் போதே நடந்து வான்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நடந்தும் வரல, உருண்டும் வரல, காவேரியில ஒரு இடத்துல கூட மண் இல்ல, பாலம் பூரா தரதட்டிருச்சு.
ஆமா,
எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் பாருங்க.
அது உண்மைதானே.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்க.
ஏங்க நீங்க ஏன் இடத்துக்கு வந்திருக்கீங்க? நீங்க யாரும் முதல்ல சொல்லுங்க.
திரும்பி முகம் பார்த்து பேசியா பிடிக்காத ஆள் மாதிரி இங்கிட்டு திரும்பி
முகமத்தே நான் பேசுறேன், பிடிக்காத ஆள் மாதிரி பேசுறேன். மக்கள்லாம் படுத்து கிடக்காங்க, எந்திரிக்க மாட்டாங்களான்னு அப்படி சுத்தி பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை.
உள்ள பையன் இப்படி தாண்டா செய்திய. ஒரு நாளைக்கு யாரா இருந்தாங்க வந்தாச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும்ல.
எப்படி முகத்தை பார்த்தா பேசுறேன், அது உண்மைதான்.
நான் உன்னை பார்த்து பேசுறேன்ல.
நீங்க சொல்றது உண்மைதான். எல்லாரும் தூங்குறாங்களேன்னு இப்படி சுத்தி பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
இறங்கி போய் எழுப்பி விட்டுட்டு வா.
அவசியம் எழுப்பணும், அது பெரிய பாவம்.
தூங்க தூங்குறவங்களை எழுப்பக்கூடாதான், பாவம் இல்ல. சரி, அது போட்டு நம்பி நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
சரி, நீங்க மேல இருந்து வந்த முறையா யார் என்னன்னு தெரியணும்ல முதல்ல.
என் பெயர் நாரத மகரிஷி.
நீங்க நாரதர் வந்திருக்கீங்க, மேலூர் வந்து வந்திருக்கீங்க.
ஆமா, வந்து ககன மார்க்கமாக மறைமுகமாக பறந்தே வரும்.
எப்படி வந்தீங்க? நகர மார்க்கம்னா மறைமுகம்னா ஒண்ணும் புரியலைங்க.
அகிமா, லகிமா, மகிமா, கனிமா, பராத்தி, பிரதிகாமி, வசித்துவம், ஈசத்துவம் எட்டு வகையான சித்துக்கள் இருக்கு.
சரி, ஆமா, அஷ்டம.
அதுக்கு பேரு அஷ்டமா சித்துன்னு பேரு. அஷ்டமா எட்டு. அப்படி சித்துக்கள் என்றால் சித்தர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது. அகிமானா அணுவாய் நுழைதல், மகிமானா அணுவை பெரு பெரிதாக்குதல்.
ஓஹோ
இப்படி கூடு விட்டு கூடு, ஒரு புரியணும்னா கூடு விட்டு கூடு வருவாங்க.
ஓஹோ, நீங்கள் கூடு விட்டுத்தான் கூடு வாங்கியது.
ஆமா, ம்
நான் வீடு விட்டே வீடு வாங்கி பல லட்சம் செருப்படி வாங்கி தப்பித்து வந்திருக்கேன்.
இன்னமும் திருந்தலைன்னு சொல்ல, அதையும் சேர்த்துக்க மாட்டேன்.
திருந்தவே மாட்டேன்,
திருந்தவே கூடாது. சத்தியம் பண்ணிட்டு வந்துடும்.
வாழ்க்கையில திருந்தவே மாட்டேன்.
கூடாது கூடாது.
திருந்தினால் நமக்கு பேர் இருக்காது.
சத்தியம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா?
அதான் உண்மை.
சத்தியமேவ ஜெயதன்னார் மகாத்மா.
அதெல்லாம் சத்தியம் முக்கியம் தான். இப்ப சத்தியம்னா சக்கரை பொங்க மாதிரி.
ஆமா ஆமா, காலையில சத்தியம் பண்ணிவிட்டு
அம்மா மேல சத்தியமா நான் அதை செய்யவே
காலையில சத்தியம் பண்ணிவிட்டு சாயந்தரமா யோசிக்கிறேன் மனுஷன்.
ஆஹ் அந்த வேலையை நான் செஞ்சிருக்க மாட்டேன், சத்தியம் நானா பண்ணேன் அப்படின்னு பேசுறாங்க.
ஆஹா, ஏதோ ஏதோ இந்த மாதிரி ஞாபகம் வரல பண்ணிட்டேன்.
ஆஹ் இது எல்லாம் பேசுறாங்கள ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நானா அது புரிய நான் எங்கே சத்தியம் பண்ணேன் அப்படின்னு பேசுறாங்க இருக்கு.
முடியாது. சாந்தம் இல்லையக சௌக்கியம் இல்லையதுன்னு அப்படின்னு பழமொழி இருக்கு தெலுங்குல.
அது உண்மையான உண்மை.
அது மாதிரி முதல்ல சாந்தத்தை நம்ம கத்துக்கிறோம். அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
சாந்தம்.
அதெல்லாம் போட்டேன்.
சரி,
எதுக்கு சொல்றேன்னா சத்தியம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
உண்மை.
அதனால மகாத்மா சத்தியமேவ ஜெயதேன்னு ஒரு நூல் சொல்றாரு. அந்த வார்த்தை சத்திய சோதனைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு.
ஓஹோ,
அதெல்லாம் படிக்கும்போது அவ்வளவு மகத்துவம் இருக்கும்.
சரி.
மகாத்மா காந்தி முப்பத்தேழு வயசுக்கு மேல தூய பிரம்மச்சாரியா.
மகாத்மா காந்தி முப்பத்தி ஏழு வயசுக்கு மேல.
மனைவிய மனசாலும் தீண்டாம இருந்தார் அவங்க.
ஓஹோ.
தென்னாப்பிரிக்கா போறதுக்கு புறப்படுறாரு. தாய் கேட்கிறா ஒரு சத்தியம், எப்பா அங்க போனீங்கன்னா மேலை நாடு கலாச்சாரம் வேற மாதிரி இருக்குமே,
ஆமாடா போயிட்டு வருவியா என்ன ஏது?
பத்திரமா வரணும், இங்க மது மாமிசம் மாதுங்கிற பெண்ணு இதெல்லாம் சர்வசாதாரணமா இருக்குமாமே அப்படின்னு சத்தியம் பண்றாரு மகாத்மா.
ஆ ஆ ஆமா.
என் மனசால கூட மதுவை மாதுவை மாமிசத்தை தொடமாட்டேன்னு சத்தியம் பண்ணாராம். அதே மாதிரி ஆமா அவங்க அம்மாட்ட அதே மாதிரி இருந்தவர் மகாத்மா.
தாய்கிட்ட
ஒரு நாள் நவகாளிங்கிற ஒரு இடத்துக்கு போறாரு. இந்தியாவுல நவகாளி நவகாளி நவகாளியில கொடுமை கொடுமை கோரத்தாண்டம் ஆடுது.
நவகாளி. சரி.
ஆமா, ஒரே நாள்ல மகளையும் கற்பிக்கிறான், கற்பழிக்கிறான், தாயையும் கற்பழிக்கிறான். அந்த நேரத்துல அவ்வளவு கொடுமை இருந்திருக்கு.
சண்டாளி. ஆ
வீட்டை விட்டு புறப்படுறாரு. புறப்படும் போது காலில் செருப்பு இல்ல. பேத்தி மனு ரொம்ப சின்ன குழந்தை, அவன் கேட்கிற தாத்தா காலில் பாதரட்சை இல்லாம போறீங்களே.
ஆ
ஆமாமா பாதரட்சை போட மாட்டேன். ஏன்? கடவுளை சந்திக்க போறேன்னு. யார கடவுள்?
ஓ ஓஹோ.
நவகாளியில கோயிலே இல்லையே, நவகாளியில கோயில் இல்ல.
கோயிலாத்துக்கு கடவுளை சந்திக்க போறோம் போறார்.
ஏன் சொன்னார் தெரியுமா?
ஆ
நவகாளியில இருக்கிற ஏழை எளிய மக்கள் தான் என் கடவுள், அவங்களை சந்திக்க போறேன்னு. இந்த சிந்தனை எல்லாம் நமக்குள்ள இருக்கணும்.
ஆஹா. உண்மையிலே அது மாதிரி அல்ல.
போனவரு திரும்ப வந்தாரு. வயசான நேரம், கொஞ்சம் களைப்பு, வந்த உடனே படுத்து தூங்கிட்டாரு.
சரி.
படுத்து தூங்கி கொஞ்ச நேரம் இருந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சுன்னா பேத்தியை கூப்பிட்டு கேட்கிறாரு, மனு தாத்தா வந்தனே சாமி கும்பிட்டனா கேட்கிறாரு.
ஆ அப்படின்னு கேட்கிறார். சரி.
அவ சொன்னா, இல்ல தாத்தா நீ வந்தோடனே மயக்கத்துல படுத்துட்டீங்க. அடாடா அப்படின்னு பதறி போய் குளிச்சுட்டு வந்து ராமநாம ஜெபிச்சுட்டு ராமர் வழிபட்டு திரும்ப படுத்துறாரு.
ஆ மறுபடியும் ஆ அவர் அவர் சாப்பிடுறது வெந்நீர் தேனு தான்.
பொழுது விடிஞ்சா அவருக்கு ஒரு உணவு இருக்கு, வெந்நீரும் தேனும். தேனு வெந்நீர்ல தேன் கலந்து சாப்பிடுறது. காலையில ஒரு கோல தேனும் வெந்நீரும் கலந்து கொண்டு வந்து பேத்தி மனு கொடுக்குறான்.
ஆ
குடிக்க மாட்டேன்னாரு. ஏன் ஏன்னு கேட்கிறா.
ஆ
நேத்து ஒரு நேரம் நான் ஜாமீன் விடல இல்ல, அதுக்காக நான் மூணு நாளைக்கு சாப்பிட மாட்டேன்னாரு.
தண்டனை. நான்லாம் நான்லாம் அப்படி இல்லை.
தனக்குத்தானே கொடுத்துக்கிறாரு. நீ கேளு, முழுதா கேளு. ஒரு நேரம் ஜாமீன் விடாததுக்கு மூணு நாள் சாப்பிட மாட்டேன்னாரு. நீ எல்லாம் ஜாமீன் விடாதனால மொத்தமா கூட்டி மூணு நாள் பேருக்குன்னா ஆயுசுக்கும் சோறு திங்க முடியாது.
ஆ ஆமா, அது உண்மைதானே. அப்படி பார்த்தா சாப்பிடவே முடியாது.
சாமி ஒழுங்கா கும்பிட்றோம்.
அது இல்லை.
கோயிலுக்கு போனா தான் பல சிந்தனையும் வருது, பல எண்ணமும் வருது. அதை விட பாம்பன், நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் இருக்குல்ல, பாம்பன்ல ஒரு புள்ள பிறந்துச்சு அந்த காலத்துல.
அது மாதிரி. சரி.
பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு பேர் அவங்க அப்பா அம்மா வச்சது அப்பாவுன்னு பேர் வச்சாங்க.
பேரு அப்பாவு.
ஆமா, அவர் தான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், குமர குருதாச சுவாமிகள்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, அவர் முருகனுடைய உபாசகர். அவர் தான் சண்முக கவசம், பஞ்சாமிர்த வண்ணம்.
சரி.
இந்த நோய் தீரணும்னா முடியாம இருக்கிறவங்க எல்லாம் பஞ்சாமிர்த வண்ணம் படிக்கணும்.
ஓஹோ.
ஆமா, சண்முக கவசம் படிக்கணும். அதெல்லாம் படிக்க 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 நோய் தீரும். சத்தியமான உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமா, நான் கண் கண்ட உண்மை, நான் மனதார உணர்ந்த உண்மை. இப்ப அவரு ஒரு சைவ பிள்ளை வீட்டுல தங்கி இருக்கிறாரு திருநெல்வேலியில.
அப்பா.